அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் பெற்று நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி அங்கே பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், அல்லாஹுடைய நேசர்கள் அத்துணைவர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் எத்தனையவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம். யார் யார் இறந்திருக்கிறார்களோ ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த சிறப்பான இரவின் பொருட்டால் அவருடைய கபரை பூஞ்சோலையாக ஆக்கி சுவர்க்கத்தினுடைய அந்த தென்றல் காற்றை அவர்கள் அனுபவிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் பயானுக்கு பின்பாக குர்ஆன் ஓதிய குர்ஆன் ஹத்தம் செய்யப்படும். அப்போது இன்ஷா அல்லாஹ் சீரணி வழங்கி தேநீரும் கொடுக்கப்படும். அதற்கு பின்பாக தஸ்பீஹ் நஃபில் தொழுகை. ஆக அடுத்து நடைபெறக்கூடிய அத்துணை நிகழ்வுகளிலும் இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்கள். வெளியில் கேட்குதான்னு பாருங்கள். வெளியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உள்ளே வந்துடுங்க. வெளியில் மைக் கேட்குதான்னு பாருங்கள்.
என்ன பேச்சு சத்தம் தான் கேட்குது, மைக் சத்தம் கேட்குற மாதிரி தெரியல. இல்லை யாராவது பாருங்கள், போய் கொஞ்சம் வெளியில் மைக் சத்தம் கேட்குதான்னு பார்க்க சொல்லுங்கள். ஆ ஆ நான் கேட்குறேன், வெளியில் கேட்காத மாதிரி தெரியும். கேட்குதா? அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று நாம் செய்யும் நல்லவைகள், நன்மையான காரியங்கள் அழியாமல் பார்த்து கொள்வது நம்முடைய கடமை. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஏழாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். இந்த தொழுகையையும் அடுத்து நாம் தொழ இருக்கக்கூடிய அத்துணை தராவீஹ் தொழுகைகளையும் வைத்த நோன்புகளையும் இனிமேல் வைக்க இருக்கக்கூடிய அத்துணை நோன்புகளையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் என்னைக்கு என்பதை அல்லாஹ் சொன்னதை வைத்து நாம் சஹாபாக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று வந்தார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லி இருந்தால் அந்த நாளைக்கு மட்டும் நம்ம கரெக்டாக இரவு பூரா நின்று தொழுவோம். மற்ற நாள்லாம் யாராவது ரெண்டு மூணு பேர் தான் இருப்போம். ஏன்னா லைலத்துல் கத்ரை அடையணுங்கிறதுக்காக வேண்டி அந்த நாளை குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த நாளில் மட்டும் நம்ம எல்லாருமே வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லலான்னு தான் வந்தாங்க. வர்ற நேரத்தில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் நடக்க நடக்கிற விஷயம்தான். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லலான்னு வருவோம், உடனே அந்த நேரத்தில் வேற ஏதாவது பேசுவாங்க அல்லது ஏதாவது சண்டை நடக்கும். இப்படி இருந்தால் உடனே நம்ம அதை மறந்துடுவோம். அல்லாஹ் அந்த சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோடனே உடனே என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் மறக்கடிச்சுட்டான், மறந்துட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, லைலத்துல் கத்ர் என்னைக்கு என்று அல்லாஹ் எனக்கு சொன்னான், ஆனால் நான் வந் வரக்கூடிய நேரத்தில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதனால என்னுடைய நினைவிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அதனால் நீங்கள் அதை பெறுவதற்காக வேண்டி பெரும் முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கும் என்னைக்கென்று தெரியாத அளவிற்கு மறக்கட்டுச்சு. ஆனால் சூசகமாக சொன்னாங்க, நீங்கள் இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்போதில் லைலத்துல் கத்ரை தேடிக்கிங்கன்னா. இன்னொரு ஹதீஸிலே ஒத்தைப்படை நாட்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்போது இந்த நாட்களில் லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு அறிவிப்பிலையும் இந்த இருபத்தேழு வந்திருக்கு, இருபத்தி ஏழாவது இரவு வந்திருக்கு. அபூதாவுதுல பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழாம் கிழமை தான், இருபத்தி ஏழாவது இரவு தான் அப்படின்னு ஒரு ஹதீஸில் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பான இரவு இருபத்தி ஏழில் தான் இருக்கும் என்பது பலருடைய ரிவாயத்துகள், பலருடைய பெரும் ஞானிகளுடைய கூற்றும் இதுதான். அதை வச்சுதான் நம்ம இருபத்தி ஏழாம் கிழமை இன்னும் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை இன்றைய தினமாகவே ஆக்குவானாக. இப்போ குர்ஆன் இறக்கப்பட்டது, அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். இப்போ பராத் இரவுல லவ்ஹுல் மஹ்ஃபூத், அங்கிருந்து அல்லாஹ் முதவானத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அல்லாஹ் அனுப்புகிறான். அங்கே இந்த இரவுல அதற்கு பிறகு இருபத்தி மூணு ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அந்த தோதுக்கு தகுந்ததுக்கு த தகுந்தபடி அல்லாஹ் இறக்குறான். அதில் முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் லைலத்துல் கத்ர் என்பது இந்த இருபத்தி ஏழாவது இரவு என்று அவர்கள் தங்களுடைய கிதாபிலே இஹ்யா உலூமுத்தீனில் எழுதுகிறார்கள். அதை குறிப்பிட்டு விட்டு சொல்றாங்க, பனி பதினைந்து ஒரு புனித இரவுகள் நமக்கு உண்டு. அந்த பனித பதினைந்து புனித இரவுகளையும் நாம் சங்கைப்படுத்த வேண்டும். சங்கைப்படுத்துறதுன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதில்லை. அதில் தொழுகணும், நோன்பு வைக்கணும். நோன்பு பெருநாள் இது சங்கைக்குரிய இரவு, ஒரு சிறப்பான புனித இரவுகளில் ஒன்று. அதனால தான் நம்ம அந்த நோம்பு பெருநாள் இரவுலையும், நாளைக்கு பெருநாள், இன்னைக்கு ராத்திரி ஹஜ்ஜு பெருநாள் இரவு, அந்த ஹஜ்ஜு பெருநாள் இரவும் புனிதமானது என்பதற்காக வேண்டித்தான் தஸ்பீஹ் நபில் தொழுகிறோம்.
அடுத்து அரஃபாவுடைய இரவு, அது ஒரு சிறப்பான இரவு. முஹர்ரம் பிறை ஒன்று பத்து அந்த இரவு, இது சங்கைக்குரிய இரவுகள். அடுத்து ரஜபுடைய இரவு, ரஜப் மாசத்துல ஒன்று பதினஞ்சு இந்த இருபத்தி ஏழு இந்த மூணு இரவுமே ரஜப் மாசத்துல ஒரு புனிதமான இரவு. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி யஹ்யா உலூமுத்தீன்ல எழுதுறாங்க, இந்த இரவுகள் அல்லாமல் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு, பராத்துடைய இரவு நம்ம வைக்கிறோம்ல அந்த இரவு. அடுத்து ரமலான் கடைசி பத்து நாட்களில் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது இந்த நாட்கள் பூரா அந்த பதினஞ்சில் கட்டுப்பட்டது. இப்போ புதின புனிதமான ஒரு சங்கைக்குரிய ஒரு இரவு என்று சொன்னால் இந்த இரவுகள் என்று யஹ்யா உலூமுத்தீன் எழுதுறாங்க. இப்போ அதில் நமக்கு இந்த இருபத்தி ஏழும் அவங்க சொல்கிறாங்க, இருபத்தேழை விட்டுட்டு சொல்லலை. அதே போல முஹையத்தின் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், இந்த தீனை ஹயாத்தாக்கியவர்கள், அவங்க என்ன சொல்றாங்க, குர்ஆன்லேயே ஒரு சிறந்த சூரா சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா முதல்ல அல்ஹம்துக்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரான்னா பசுமாடு என்று சொல்லுவார்கள். அந்த பக்கரா ஒவ்வொரு சூறாவுக்கும் அர்த்தம் இருக்கு. குர்ஆன்ல எத்தனை சூறாக்கள்? நூற்றி பதினாலு சூறாக்கள். ஜுசூக்கள் என்பது முப்பது. இப்போ சூரத்துல் பக்கரா அதுக்கு ஓர குறிப்பில் என்ன எழுதுறாங்க, சூரத்துல் பக்கரா பசுமாடு. மனிதன் ஒரு காலத்திலே அரபியில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக பார்த்தா அவங்களுடைய குணங்கள் எல்லாம் ஆட்டு குணமும் மாட்டு குணமுமா தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு சிலர் இருக்கிறாங்க. இப்போ இதே போன்று மிருகங்களுடைய, குறிப்பாக பசுமாட்டினுடைய இந்த குணத்தை போன்று இருக்கக்கூடிய அந்த மனிதனை கடைசியிலே சூரத்து நாஸ் மனிதன் மனிதனாக ஆக்கக்கூடியது இந்த குர்ஆன் என்ற விளக்கத்தை எழுதுகிறார்கள். ஆக சூரத்துல் பக்ரா சிறந்த சூரா. அந்த சூரத்துல் பக்ராவிலேயே ஆயத்துல் குர்சி என்பது சிறந்த ஒரு ஆயத், ரொம்ப முக்கியமான ஆயத். அதே போன்று முஹையத்தின் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சொல்லும் பொழுது கல், அந்த கல்லிலேயே சிறந்த கல் ஹஜ்ருல் அஸ்வத் கல், புனித காபாவில் இருக்கக்கூடிய ஹஜ்ருல் அஸ்வத். நீர், அந்த நீரிலேயே எல்லா நீர்களிலும் சிறந்தது ஜம்ஜம் நீர்.
அதே போல கைத்தடி, இன்னைக்கு முதியவர்கள்லாம் கைத்தடி வச்சிருப்பாங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்க பலர்கள் அந்த கைத்தடி வாங்கியிருப்பாங்க. சிலர்கள் கைத்தடி வாங்கலாம், ஆனால் நம்ம ஊண்டிட்டு போனால் நம்மளை வயசானவங்கள்ட்ட சொல்லிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி வாங்குறது இல்லை. அந்த கைத்தடியில் சிறந்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைத்தடி. அதை வச்சு தான் அடித்தாங்க நைல் நதியில். அது பிளந்துச்சு. இவங்க போனாங்க, அந்த பக்கம் போய் அடித்தாங்க, அது ஒன்று சேர்ந்துச்சு. ஃபிரௌன் நடுவில் மாட்டிக்கிட்டான். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள். அப்ப கைத்தடியில் சிறந்தது அதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மீன், அந்த மீனிலேயே சிறந்தது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கிய மீன். ஒட்டகம், அந்த ஒட்டகத்தில் மிகச் சிறந்தது, மிக சங்கைக்குரியது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒட்டகம். மிக அற்புதமாக அல்லாஹ் அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டகத்தை படைச்சிருந்தான். குதிரை, புராக் என்று சொல்லக்கூடிய வாகனம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு கொண்டு சென்ற வாகனம் அதுதான் புராக்குங்கிறவாங்க. குதிரை மாதிரியே இருக்கும், ஆனால் குதிரை அளவுக்கு உயரமாக இல்லை, குட்டையாக இருக்கும். ஆனால் கழுதை மாதிரி இல்லை. மிக அற்புதமாக அல்லாஹ் மிஅராஜிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்த போது இப்படியெல்லாம் கொடுத்தோம். அவன் மோதிரம், அந்த மோதிரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மோதிரம் இருக்கே ரொம்ப சிறந்தது, ரொம்ப அற்புதமான மோதிரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். மாத அந்த மாதத்தில் சிறந்தது ரமலான். அந்த ரமலானில் இரவுகள் இருக்கு, எத்தனையோ இரவுகள். அத்துணை ஒரு வருடத்தில் இரவுகளிலும் லைலத்துல் கத்ருடைய இரவு தான் சிறந்தது என்று முஹையதீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அந்த லைலத்துல் கத்ர் இரவு தான் என்று அவங்க சொல்லக்கூடியதில் பிராக்கெட்டில் என்ன போட்டிருக்கிறாங்க, இருபத்தி ஏழாம் கிழமை என்று அவர்கள் எழுதுகிறார்கள். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இருபத்தி ஏழு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடைசி பத்திலே தேடுங்கள் என்று சொல்லும் பொழுது இரண்டு மூன்று ரிவாயத்திலே அந்த இருபத்தி ஏழு வந்திருக்கு. அதே போன்று பல இமாம்கள் சொல்லும் பொழுதும் இதை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த வகையிலிருந்து நம்ம இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ராகத்தான் இருக்கும் என்று நாம் அதை ஊர்ஜிதமாக நம்பி செயல்படுகிறோம். லவ்ஹுல் மஹ்ஃபூழ் அல்லாஹ் குர்ஆனை அதில் இறக்கினான். அதுக்கு பிறகு முதல் வானம் இந்த லைலத்துல் கத்ரில் முதல் வானத்திற்கு வந்துச்சு. அதாவது அந்த முதல் வானத்திற்கு விதிகளை எழுதக்கூடிய வானவர்கள் இருக்கிறாங்க. நம்ம விதியெல்லாம் எழுதியிருக்கு அதில். அந்த வானவர்கள்ட்ட அல்லாஹ் ஒப்படைச்சிட்டான். அவங்க பைத்துல் உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே பாதுகாத்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பப்போ தோது என்ன சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி இறக்குனாங்க. அங்கிருந்து தான் இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனை இறக்கி வைக்கிறான்.
நபிக்கு எப்போ தேவையோ சில சூழ்நிலைகள். இப்போ மது என்பது ஒரு நேரத்தில் மிக கடுமையாக இருந்துச்சு. சஹாபாக்கள் எல்லாருமே குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குடிக்காதவங்க சிலர் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பயங்கரமான குடி. இப்போ இந்த நேரத்தில் தொழுகையில் வந்து குடிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. எல்லா செயல்களிலும் செயல்பாடுகளிலும் இந்த குடிப்புங்கிறது இருக்கு. அப்போ அதுக்கு என்ன, உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, இதை முதல்ல நிப்பாட்டணும். ஏன்னா இதனால பலர்களுடைய அறிவு கெட்டு போவது மட்டுமல்ல, குடும்பம் கெட்டு போகிறது. அவங்க சரியான முறையில் தொழுகையில ஓதுறதில்லை. இப்படி பல காரணங்கள். உடனே அதுக்கு தோத அல்லாஹ் எஸ் அலோனக்கானில் ஹம்ர், அல்லாஹ் குடிப்பை பற்றி சொல்கிறான். அவங்க கேட்குறாங்க குடிப்பை பற்றி என்ன அப்படின்ட்டு, எப்படின்னு தடையை போடுறான் அல்லாஹ். இப்படி என்ன என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையோ அந்த காலகட்டத்திற்கு மக்களுக்கு தோதுவாக தேவையான அல்லது தடை செய்யக்கூடியது, இதையெல்லாம் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறான். கதிர் அப்படின்னு சொன்னா திட்டமிடுதல் என்று அர்த்தம். திட்டமிடுதல். ஒரு வருஷத்துக்கு இந்த மனுஷனுக்கு என்ன இறப்பு, எப்படி, எங்க மழை பெய்யும், என்ன சூழ்நிலை, எல்லாவற்றையும் அல்லாஹ் திட்டமிடுகிறான். இந்த திட்டமிட்டு அந்தந்த பொறுப்பு மலாய்க்குமார்கள்ட்ட அல்லாஹ் கொடுத்துட்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இப்போ இந்த வானவர்கள்லாம் வந்து காற்றை அனுப்பக்கூடியவங்க, மழையை கொடுக்கக்கூடியவங்க, அல்லாஹ் கொடுத்துட்றான். இந்த இந்த இடத்துல இறக்கணும், யார் உயிரை வாங்கணும், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்திட்ட எல்லா பொறுப்பும் அந்த ஒரு வருடத்திற்குரியதை அல்லாஹ் கொடுத்துட்றான். ஆரம்பத்திலேயே நமக்கு விதிங்கிறது எழுதப்பட்டுருச்சு. இந்த மனுஷன் இந்த உலகத்தில் போனோம்னா எப்போ பிறப்பான், எப்போ இறப்பான், அவனுக்கு எவ்வளவு காலங்கள் எப்படி எப்படி இருப்பான், எல்லாத்தையும் எங்கெங்கே ரிசுக்கு கிடைக்கும், எங்கே கிடைக்காது, அவருடைய உடல் சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் எல்லாம் விதியில் எழுதிடுறான். ஆனால் அந்த ஒரு வருடத்திற்குரிய பொறுப்பு மட்டும் இவங்கள்ட்ட கொடுக்குறான். இப்போ இவங்கள்ட்ட கொடுத்தா நம்ம நினைக்கலாம், அப்போ அதில் என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். நமக்கு எப்போ இறப்பு வரணுமோ அப்போ தான் நடக்கும். நம்ம எப்போ உடல்நலம் இல்லாமல் போவோமோ அது நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லையே. மாற்றம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், நீங்க தர்மம் பண்ணுங்க, நீங்க அல்லாட்ட அதிகமாக துஆ செய்யுங்க. இந்த ரெண்டு நாளையும் மாற்றுவது, ரெண்டு நே ரெண்டையும் வச்சு அல்லாஹ் மாற்றுவதற்குரிய ஒரு வாய்ப்பை சலுகையை கொடுத்துருக்குறான். இந்த ரெண்டை வச்சு மாற்றலாம். ஏன்னா எத்தனையோ சலுகைகள் எவ்வளவோ பொருள்கள் வழங்கப்படுது.
அதே போன்று சில அரசாங்கம் கூட சில சட்டத்திட்டங்களை அவங்க போட்டுருவாங்க, மக்கள் மத்தியில் சொல்லிடுவாங்க, அறிவிப்பு செஞ்சிருவாங்க. ஆனால் கடைசியில் அது மக்களுக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி அதிகமான மக்கள் சொல்லும் பொழுது அந்த சட்டத்தை மாற்றிடுவாங்க. ஆனால் அல்லாட்ட நம்ம போராட்டமெல்லாம் செய்ய தேவையில்லை. போராட்டம் செஞ்சாலும் அதை கண்டுக்கிற மாட்டான் அல்லாஹ். எங்களுக்கு பிடிக்கல, அதனால நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், இதை தடை செய்யணும், அல்லாட்ட நடக்காது. ஏன்னா இங்கே உலகத்தில் உள்ளவங்க சரி நம்ம போராட்டம் பண்ணுறாங்க, அதை நம்ம மாற்றிடணும், இல்லாட்டி அடுத்ததில் நம்ம வர முடியாது. நம்மளுக்கு வரணும்னு சொன்னால், ஆதரவு கிடைக்கணும்னு சொன்னால், நமக்கு ஓட்டு விழுகணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், இந்த சட்டத்தை கொஞ்சம் எடுத்துடணும். ஏன்னா அதிகமான மக்கள் இதை வெறுக்கிறாங்க அப்படின்னு அந்த கோணத்திலே போவான். ஆனால் அல்லாவுக்கு அடுத்த தேர்தலில் வரணுங்கிறதெல்லாம் கிடையாது, அவன் வச்சதுன்னு சட்டம். காரணம் அல்லாஹ் வானம் பூமி மக்கள் உயிரினம் எல்லாத்தையும் படைச்சது அவன் தானே, அவனால் எதுவும் செய்ய முடியும். அதனால எந்த ஒரு தடையும் இல்லாமல் அல்லாஹு தாலா அவனுடைய செயலை சரியாக செய்து கொண்டிருக்கிறான். இப்போ நம்ம அல்லாட்ட கேட்கலாம், அல்லாட்ட நம்ம கேட்கலாம். அந்த துவாவுனால நாம் இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அந்த துவாவுனால அல்லாஹு தாலா நம்முடைய கலாக்கதிரில் இருக்கிறத சில தீயதை மாற்றுவான். அதே போல நாம் செய்யக்கூடிய தர்மம், அந்த தர்மத்தின் மூலமாகவும் கூட சில தடவை மாற்றலாம். யாருக்காவது தர்மம் செய்கிறோம், அந்த தர்மம் செய்யக்கூடிய நேரத்தில்
வீடுல.
இப்போ அல்லாஹ் நம்ம கேட்கறதுனால, இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு கொடுக்குறோம், ஏதாவது தர்மம் கொடுக்குறோம். அவர் கொடுத்த உடனேயே வாங்கி பார்த்துட்டு நல்ல பசி நேரம், நம்ம கேட்காமே ஒருத்தர் கொடுத்துட்டு போறாரு, நல்ல நம்மளுக்கு முக்கியமான தேவை, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, கொடுத்துட்டாரு. அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுசு கொடுக்கணுமா, அவருக்கு உடல் சுகத்தை கொடுக்கணும். ஏதாவது மனசுல நினைக்கிறாரு, அது ஒரு துவா. இப்ப அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறான். அந்த கொடுத்த உடனே அவர் சந்தோஷப்படுறாரு பாருங்க, அந்த சந்தோஷம் என்பது ஒரு துவா. அந்த சந்தோஷத்தில் அவருடைய உள்ளம் வெளிப்படுது, துவா செய்யுது. அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கிறான். நம்ம ஏற்கனவே சொன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல என்ன செஞ்சாரு? அல்லாஹ் சொல்றான், இவர் போய் கேட்குறாரு, எனக்கு நான் எப்போ மௌத்தாகணும் நான் அல்லாட்ட கேட்டு சொல்கிறேன். அல்லாட்ட கேட்டோடனே நீ இன்னும் ஒரு வாரத்தில் இறந்துருவ அல்லாஹ் சொல்லிட்டான். அவரும் சொல்லிடுறாரு. இப்போ அவருக்கு இருக்கிற காசுகள்லாம் வச்சு நிறைய உணவுகள் வழங்குறாரு, நிறைய தர்மம் செய்கிறாரு. நம்ம போக போகிறோம், இவ்வளவு வச்சு என்ன செய்ய போகிறோம், இருக்க சொத்தெல்லாம் எல்லாம் எல்லாம் தர்மம் பண்றாரு. இப்போ கடைசியில் என்னாச்சு, அந்த தர்மத்தில் எத்தனையோ பேர் துவா செஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, ஒரு வாரம் ஆச்சு அவர் மௌத்தாகவே இல்லையே. அல்லாட்ட கேட்டாங்க, என்ன ஒரு வாரம் இல்லை, அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு வண்டி, அவரும் உயிரோடு தான் இருக்காரு. இப்படி அல்லாட்ட கேட்டோன்னே, இல்லை அவர் இப்போ இறக்க மாட்டார், ஏன்னா அவர் இருக்கிற சொத்தெல்லாம் தர்மம் நிறையா பண்ணுறாரு, அதில் நிறைய பேர் துவா செஞ்சுட்டு போகிறாங்க, ஒரு நல்ல நீண்ட ஆயுசோடு இருக்கணும், ஒரு நல்ல உடல் சுகமாக இருக்கணும்னு போகிறாரு. நான் அவங்களுடைய துவாவெல்லாம் ஏற்றுக்கிட்டேன், அப்புறம் எப்படி இப்போ மௌத்தாவார்? இப்போ அல்லாஹ் அவருடைய மௌத்தை மாற்றுவதற்கு இந்த தர்மம், அதே போன்று துவா. இந்த துவா இருக்கே மிக முக்கியமானது. நம்ம கேட்கக்கூடிய துவா ஓர்மையோட தெளிவான எண்ணத்தோடு நம்ம கேட்டோம்னு சொன்னால் அந்த துவாயும் எல்லாம். அதனால் நான் இந்த சிறப்பான லைலத்துல் கத்ருடைய இரவு இதில் நம்ம அதிகமாக துவா செய்யணும், நம்மளால் முடிஞ்சதை உதவி செய்யணும். இந்த துவா என்பது இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல சூரியன் உதயமாகும் வரை ஒரு சிறப்பான நேரம்.
அல்லாஹ் கேளுங்கன்னு சொல்கிறான். நம்ம தாராளமாக அல்லாட்ட கேட்கலாம், நம்முடைய தேவைகளை முன்வைக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தராவியில் சொன்னது மாதிரி நம்ம கேட்குற துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான். ஒன்று இந்த உலகத்திலே கொடுக்கலாம், அல்லது அந்த துவாவின் பொருட்டால் நம்முடைய ஆபத்துகள் நம்முடைய முசீபத்துகள் நீங்கலாம். அந்த துவாவை வைத்து அல்லாஹ் மறுமையிலே அதிகமான நன்மையை கொடுக்கலாம். இந்த மூணு இருக்கு. அதனால் நம்ம துவா வீணாகாது. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ குர்ஆனை ஓதுவோம். எல்லாருக்கும் தேநீர் வழங்கப்படும்.